Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் ஐம்பத்தொம்போது சிக்யூ அறுபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு ஜீட்டோ ப்ளஸ் வண்டி, Mahindra jeeto plus வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், பிஎஸ் சிக்ஸு. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டிக்கு வந்து ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டியில் ஃப்ரண்ட் டயர் ரெண்டுமே உங்களுக்கு புதுசு, பேக் டயர் ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் புதுசாகவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி எஃப்சி கண்டிஷனில் பெயிண்டிங்கோட ரெக்கார்டு த கிளியராக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்து சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. காய்கறி வியாபாரம் அந்த மாதிரி சின்ன லோக்கல் வாடகைக்கு இந்த மாதிரி வண்டி தான் நிறைய பேர் கேட்குறாங்க. வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள். உங்கள்கிட்ட வண்டி ஏதாவது இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடி தொட்டி ஜீட்டோ ப்ளஸ்ஸு, ஸ்டெப்னி டயரோடு இருக்குது பாருங்கள். வண்டியும் நல்லா நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த ஜீட்டோ ப்ளஸ் வண்டியோட ரேட் வந்து நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி பாருங்கள், பெயிண்டோட நல்லா கிளியராக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இன்சைடெல்லாம் பார்த்துக்கலாம். இன்சைடும் பாருங்கள், சின்னதாக நல்லா இருந்தாலும் நல்லா தெளிவாக இருக்குது. லோக்கல் வாடகைக்காக கரெக்டாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து முப்பத்தி ஓராயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால கிலோமீட்டரும் குறைவாக தான் ஓடி இருக்குது. ஓட்டமும் நல்லா இருக்காது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் Mahindra jeeto plus வண்டி, ஏழு அடி தொட்டி, பிஎஸ் சிக்ஸு. வண்டிக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸு ஆல்ரெடி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புதுசு, பேக் டயர் இருக்கிற கண்டிஷன் ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டியை டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. லோன் வசதியும் ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சின்ன வண்டி ஜீட்டோ ப்ளஸ் ஏழு அடி தொட்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.